நம்ம coimbatore சத்தி ரோடு Kovilpalayam த்துக்கு பக்கத்துல முப்பத்தாறு லட்சம் ரூபாய்க்கு வீடுங்க. ஆமாங்க, நம்ம Kovilpalayam பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து thudiyalur போற போது கோட்டபாளையம் ஊருக்குள்ளேயே, கோட்டபாளையம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு சைட் போட்டு டெவலப்பான ஏரியால ஒரு முப்பத்தாறு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டே முக்கால் சென்ட்ல ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல கிழக்கு பார்த்து இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்குங்க. முப்பது அடி ரோட்டு மேல இந்த வீடு வந்து சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆலோ பிளாக் கல்ல வந்து கட்டியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் வந்து ஒரு நீட்டான எலிவேஷன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பைக் மட்டும் தான் பார்க் பண்ண முடியும், கார் பார்க் பண்ண முடியாது. வீட்டுக்குள்ள உள்ள போய் வீடு எந்த மாதிரி வந்து கட்டியிருக்காங்க அப்படிங்கறத உங்களுக்கு வீடியோ தெளிவா சொல்றேன். வாங்க உள்ள போலாம். இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் ஒர்க் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இன்னும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா compound wall work, front area tiles போடணும், உள்ள வந்து பாத்தீங்கன்னா சுவிச்சஸ் எல்லாம் மாட்டணும். இருந்தாலும் ஓனர் வந்து ப்ரொமோட் பண்ணி கொடுங்க, நம்ம சேல் பண்றோம் அப்படின்னு சொன்னதுனால கம்மியான விலைக்கே கொடுக்குறாரு. இந்த ஏரியாவில் நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. முப்பத்தாறு ரூபா அப்படிங்கிறது ரொம்ப ரீசனபிளா கொடுக்குறாரு. வாங்க வீட்டுக்குள்ள உள்ள போய் அந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற சொல்லிடலாம். ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல் டைப்ல வந்து செட் பேக் ஏரியா வந்துருது. பாத்தே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சடி வருது. ஃப்ரண்ட்ல வந்து ஒரு ஏழு அடி வந்துருது. பைக் வந்து ஒரு ரெண்டு மூணு பைக் எல்லாம் வந்து நிறுத்திக்கலாம். கார் இருந்தா வெளியே தான் போட்டுக்கணும். பின்னாடி வந்து உங்களுக்கு தண்ணி தொட்டி, அவுட்டர் பாத்ரூம், டாய்லெட் எல்லாமே வந்துருது. ஸோ இந்த ஃப்ரண்ட் ஏரியா எல்லாமே வந்து இந்த டோர் எல்லாம் நனையாம இருக்கிற மாதிரி சன்செட் கீழே இறக்கி நீட்டா பூசி இருக்காங்க. உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்குள்ள உள்ள வந்தா மெயின் டோர்ல இருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பதினாறுக்கு எட்டுல பெரிய லிவிங் ரூம் வந்துருது. பதினொன்னுக்கு எட்டுல கிச்சன் வந்து உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. லிவிங் ரூமும் கிச்சனும் வந்து பாத்தீங்கன்னா four by two tiles grey கலர்ல நீட்டா போட்டிருக்காங்க. பெயிண்டிங் இன்னும் வந்து ஃபினிஷ் பண்ணல, இனிதான் வந்து பெயிண்ட் ஃபினிஷ் பண்ணுவாங்க. ரெண்டு கோட்டு பட்டி பார்த்து பிரைமர் அடிச்சு வச்சிருக்கு. கிச்சன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டேபிள் டாப்ல இருந்து சீலிங் லெவல் வரைக்கும் எல்லாமே கம்ப்ளீட் ஒயிட் பேஸ் டைல்ஸ் ஒட்டி டேபிள் டாப் எல்லாமே வந்து கிரானைட் போட்டிருக்கு, செல்ஃப் போட்டிருக்கு, லாஃப்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்கு. ஸோ லிவிங் ரூம் கிச்சன் வந்து ரொம்ப நீட்டா இருக்கு. ஸோ இந்த பாத்வே, அதாவது இந்த ஃபோயர் ஏரியால இருந்து ரைட் லெஃப்ட் ரெண்டு பெட்ரூம்க்கு ஆக்சஸ் பண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டா இந்த ஃபோயர் ஏரியா வந்து கொடுத்துருக்கு. சிக்ஸ் பை சிக்ஸ் சைஸ்ல இருக்கு. லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினாறுக்கு பத்துல ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து வந்துருது. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டோட வந்துருது. ரெண்டு விண்டோ, லாஃப்ட், உங்களுக்கு எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் எல்லாமே வந்து நீட்டா கொடுத்துருக்கு. ஸோ நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் இந்த வீட்டுல வருது. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டோடைய small bedroom eleven by ten சைஸ்ல வந்து இந்த பெட்ரூம் வந்துருது. இதுக்கு வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் கிடையாது. ஒரு பெட்ரூம் மட்டும் தான் வருது. அவுட்டர் பாத்ரூம் டாய்லெட் ஒன்று இருக்கு. அதனால உங்களுக்கு வந்து வெளியே நீங்க எங்காவது நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே மாஸ்டர் பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் இருக்கு. இந்த வீட்டோட விலை வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபா வருது. சவுத் ஃபேசிங் சைட்ல ஈஸ்ட் பார்த்து வந்து இந்த வீடு வந்து கட்டியிருக்கு. சீக்கிரமாவே நீங்க அட்வான்ஸ் பண்றக்குள்ளேயே வந்து வீட்டை ஃபினிஷ் பண்ணி கொடுக்கறன்னு ஓனர் சொல்லியிருக்காரு. ஸோ யாருக்கெல்லாம் தேவை இருக்கோ ஸ்கிரீன் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நம்ம coimbatore சத்தி ரோட்ல saravanampatti Kovilpalayam பக்கத்துல thudiyalur போற மெயின் ரோட்லயே இருக்கக்கூடிய இந்த வீட்டை வந்து பார்த்து சொந்தம் பண்ணிக்கிங்க. நன்றி.